ஞானம் வந்து பல வகையில் இருக்குது. மனம் ரீதியான ஞானம், உள்ளம் ரீதியான ஞானம், ஆன்ம ஞானம், அறிவு ரீதியான ஞானம், இப்படி ஞானம் பல வகையில் இருக்குது. இது போக யதார்த்த ஞானம்னு ஒன்று இருக்குது. அந்த யதார்த்த ஞானத்திலே பாமர யதார்த்தம் ஒன்று இருக்குது, பண்டித யதார்த்தம் ஒன்று இருக்குது, சகஜ ஞானம் ஒன்று இருக்குது. இப்படி ஞானங்களை பார்த்து விளக்கம் கொடுத்தா பெரிய ஒரு புத்தகமே எழுதணும். அதனால ஒரு குருவோட வார்த்தைகளையோ புத்தகங்களையோ படிக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? அறிவு ரீதியான ஞானம் வந்துடும். குருவோட வார்த்தைகளை மட்டும் ஈடுபாடு காட்டுறவங்களுக்கு கொஞ்ச காலங்கள்லேயே, சில மாதங்கள்லேயோ சில வாரங்கள்லேயோ உள்ளம் ரீதியான ஞானம் கிடச்சிரும். அந்த ஞானம் பதிவுகளில் வெளிப்படும். அந்த ஞானத்துக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்குமோ அவங்களுடைய செயல்பாட்டுக்குமோ கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. ஞானத்தை பதிவுகளாக பார்த்து மட்டும் அவங்கள நம்ம எடை போட்ட முடியாது. நம்ம போட்ட எடை தப்பாயிரும். அப்போ எந்த ஞானம் மக்களுக்கு தேவையானது அப்படின்னா, இந்த எல்லா ஞானமும் கலந்த யதார்த்த ஞானம், சகஜ ஞானம். சகஜ ஞானம்னு சொல்லி வகுப்புலாம் எடுக்கிறாங்க, நான் அந்த ஞானத்தை பற்றி சொல்ல வரல. சகஜ யோகான்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிறாங்க, நான் அதை சொல்ல வரல. இதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா மறைஞானத்தில் நீங்கள் மலரணும். மறைஞானம் உங்களுக்கு உடனே வந்துருமான்னு கேட்டால் நிச்சயமாக வரும். ஆனால் அதை மறைச்சி வச்சா மட்டும்தான் நீங்கள் சகஜ ஞானமாக சகஜ யோகியாக வாழ முடியும். இது சாதாரண விஷயமான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயந்தான். இதை ரொம்ப நீங்கள் கிரிட்டிக்கலாக்கி வச்சுருக்கீங்க. உங்கள் உள்ளம் ரீதியான பலவீனங்களை, அகமுக ஆணவம் ரீதியான விருப்பு வெறுப்புகளை கடக்கணும். எடுத்தோடனே கடக்க முடியாது, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நடைமுறையில் அதை கொண்டு வரணும்னா கொஞ்சமாவது சரணாகதி வேணும். ரொம்ப நான் தேவையில்லை, கொஞ்சமாவது சரணாகதி வேணும். அதிகமான மடத்தனம் வேணும். புரியுதா? மடத்தனம் மிக குறைவாக அறிவாளித்தனம் போதும். அறிவாளித்தனம் மட்டும் மிக குறைவாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மறைஞானியாக, சகஜ யோகியாக, அடையாளமற்றவனாக வாழ்ந்துட்டு போகலாம். அடையாளமற்றவனாக இருப்பது தான் மிக சரியானது. குருவாக இருக்கக்கூடியவங்க த தவிர குருவாக இருக்கக்கூடியவங்களை தவிர மற்றவர்கள் அடையாளமற்றவராக இருப்பது தான் அவங்களுடைய அந்த ஞானத்தை காப்பாற்றுறதுக்கான மிகச்சிறந்த வழி. குருவாக இருப்பவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் இந்த குருவாக இருக்கிற பலர் எந்த ஒரு ஞானமே, இந்த சொல்லப்பட்ட ஞானங்களில் எந்த ஒரு ஞானமுமே அடையாதவங்க தான் தொண்ணூற்றொம்பது சதவீதம் குரு என்று மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். குரு என்று மக்களை நம்ப வைத்துள்ளார்கள். பல மாணவர்கள் கூட்டங்களை, பல லட்சம் மாணவர்கள் கூட்டங்களை சேர்த்து கொண்டு அலைகிறார்கள். ஆனால் குரு என்பவன் நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிறாலும் சரி, பிராப்த கர்மாவில் வந்தவராக மட்டும்தான் இருப்பார். அது பிறப்பில் மட்டும்தான் வர முடியும். அது முயற்சியில் அடையக்கூடியது அப்படின்றது வந்து அது பிறப்பில் அவர் தகுதியானவராக இருப்பார். அதனால் முயற்சியில் அடைய முடியும். உருவாக்கப்பட்டவராக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஏற்க ஒன்றும் முட்டாளும் கிடையாது. பன்முகத்தன்மையில் பன்முக ஞானம் கலந்த ஒன்று தான் மறைஞானம். அந்த மறைஞானத்தை சகஜ யோகமாக மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயும் இருப்பீங்க, எதுவும் உங்களுக்குள்ளே இருக்காது. இதை வார்த்தைகளை சொல்கிறத விட வாழ்ந்து காட்ட முயற்சி பண்ண வேலையை ஓரளவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். இது தற்பெருமைக்காக சொல்லலை. இப்போ இந்த காலம் ஏற்றுக்கிறாது. இன்னும் பத்துக்கு டு ப இருபது ஆண்டுகளில் ஆன்மீகம் பூமியில் மட்டும் இல்லை, செவ்வாய் கிரகத்துலேயும் பேசப்படும். மக்கள் மக்கள் குடிப்போகக்கூடிய வியாழன் கிரகத்துலேயும் பேசப்படும். ஒரு மூன்று நான்கு லோகங்களுக்கு ஆன்மீகம்தான் ஒரு மார்க்கமாக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, சுதந்திரமும் முழுமையாக கிடையாது. பொறுப்புணர்வுடன் கூடிய சுதந்திரம் தான் அதில் அனுமதி. இதுக்கு காலம் உங்களுக்கு கரையேற்றட்டும். காலம் அனுமதிக்காமல் உங்களுடைய பிராப்த கர்மா வழிவிடாமல் உங்களால் எங்களோடு சரணாகதியோடு கூட இருக்க முடியாது. புரியுதா? உங்களுடைய அகமுக ஆணவத்தை காட்டக்கூடிய இடமாக ஆன்மீகம் இருக்காது. அதை ஆன்மீகம் அனுமதிக்காது. அகமுக ஆணவம் இல்லாத மனிதன் இல்லைதான். ஆனால் இங்கே அது அதிகமாக அனுமதிக்கப்பட்டால் அதன் இயல்பு தன்மை கெட்டுவிடும். அதனால் அகமுக ஆணவ நோயாளியாக பலர் இருக்கிறீர்கள், மாணவர்களில் பலர் இருக்கிறீர்கள். அகமுக ஆணவம் இல்லாத மனிதன் இல்லை. நோயாளியாக இருந்து கொண்டு மாற மறுப்பவர்கள் அடுத்தடுத்து தவறு செய்து கொண்டே தான் இருப்பீர்கள். புரிந்து கொண்டீர்களா? புத்தாண்டு முதல் புதிய மாற்றத்தை இந்த ஆன்மீகம் மார்க்கத்தில் செய்யப்பட உள்ளது. அதற்காக Kaliyuga Thiru ( Gosho mitra) சில கடுமையான நடவடிக்கைகளையும் எடுக்கப் போகிறது புத்தாண்டுக்கு பின்பு. ஆகவே மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.